ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த இறை வார்த்தையானது அனுதின மன்னாவானது ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் செய்வ நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 4:12.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுடையது. கர்த்தருடைய வார்த்தை, அவர் ஜீவன் உள்ளவர். அதனால தான் அவர் பரிசுத்தம், அவருடைய சுபாவங்கள் பரிசுத்தம் உள்ளவர். ஆகிய அவர் சர்வ வல்லவர். சர்வ வல்லவர் தன்னிச்சையை செயல்படுவதில்லை. ஏன்னா அவர் நீதி உள்ளவர். அவர் நீதி உள்ளவர்கள் மத்தியிலே நமக்காக அவர் நீதியை செலுத்தும்படி அவர்களை சிட்சித்து நமக்காக அவர் நீதியை பலியை செலுத்துகிறார். நீதி நியாயங்களை நமக்காக செய்யும்படி அநீதி உள்ளவர்களை மேற்கொண்டு நமக்கு நீதி வழங்க செய்கிறார். அடுத்து அவர் யார்? இரக்கம் உள்ளவர். அந்த இரக்கமானது கிருபையாக வெளிப்பட்டு தேவனுடைய பேரன்பு நம்மளை பலப்படுத்துகிறது. பேரன்பு உடையவருடைய அன்பு கிருபையாய் நமக்கு இரக்கம் வந்து கிருபையாய் வெளிப்படுகிறது. கிருபை என்பது பேரன்பு. அந்த கிருபையானது என்ன நமக்கு கிடைக்கிறது? வாக்குத்தத்தமாக நமக்கு வெளிப்படுகிறது. தேவனுடைய கிருபையினாலே நம் வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோம். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற நம்முடைய வாழ்க்கையில் அவர் உண்மையுள்ளவராச்சே, கண்டிப்பாக அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தமெல்லாம் சோர்ந்த கிருபையினால் பெற்றீங்களோ அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ள தேவன். அவருடைய வார்த்தை உண்மையுள்ளது. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? உண்மையுள்ள தேவன். அவர் நிறைவேற்றி முடிப்பார். நமக்கு என்னென்னலாம் வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அவர் நிறைவேற்றுவதில் நம்பிக்கையை அறிக்கை வாசி 10:23.
அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம்.
அல்லாமலும்
வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே.
உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. அந்த உண்மையுள்ளவர் சொன்ன வார்த்தையை நம்ம அறிக்கை செய்யுங்க, நம்பிக்கையோடு அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார். எனக்காக கல்வாரி சிலுவையில் செய்து முடித்தவர் இன்றைக்கு எனக்காக செய்து முடிப்பார். என் வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் குறைகள் இருக்கிறதோ அதெல்லாம் நிறைவேற்றி முடிப்பார் என்று அறிக்கை செய்யுங்கள், அறிக்கை செய்யுங்கள். ஏன்னா அவர் உண்மையுள்ளவர், தம்முடைய வாக்குத்தத்தத்தெல்லாம் நிறைவேற்றுவார். நிறைவேற்றுவதற்கு உண்மையுள்ளவர். ஏன்னா நம்மளை குறித்து சகலவற்றை அறிந்தவர். நமக்கு என்னது தேவை, என்னென்ன நமக்கு தேவை என்பதை அவர் அறிந்தவர், சகலத்தை அறிந்தவர். ஏன்னா சகலமும் அவர் மூலமாக அவருக்காக அவருக்கென்று உண்டாக்கப்பட்டதுனால சகலவற்றை அறிந்த கர்த்தர் என்பதை நாம உண்மையுள்ள தேவன்.
நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி முடிப்பார், நிறைவேற்றி முடிப்பார். எதெல்லாம் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்தாரோ அதெல்லாம் நிறைவேற்ற உண்மையுள்ளவர். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அறிக்கை செய்யுங்க, நம்பிக்கை அறிக்கை செய்யுங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த கிருபையானது வாக்குத்தத்தத்தை பெற்றது. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்ற நம்ம வாழ்க்கையில், ஏன்னா வாக்குத்தத்தம் கொடுத்தவர் ஆண்டவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற உண்மையுள்ளவராக இருக்கிறார். கொடுத்தவரே செய்து முடிப்பார், சொன்னவரே செய்து முடிப்பார். செய்தி மூலமாய் எதெல்லாம் வாக்குத்தத்தம் பெற்றீங்களோ இந்த செய்தி மூலம் கேட்கிற இந்த நேரத்தில் நமக்காக செய்து முடிக்கிற உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறான் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.